வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். அனைத்து விதமான சவால்களையும் எதிர்கொள்ள தேவையான திட்டங்களை அரசாங்கம் செயற்படுத்தி வருகிறது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டுக்கு தேவையான புதிய பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான தேசிய திட்டத்தை வெற்றி பெற செய்யவும் நாட்டையும் மக்களையும் வெற்றி பெற செய்வதற்காகவும் இந்த புத்தாண்டில் அனைவரும் மேலும் வலிமையுடனும் ஒற்றுமையுடனும் ஒரே நோக்கத்திற்காக ஒன்றுபடுவோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பௌதிக மற்றும் ஆன்மீக ரீதியாக புதிதாகும் எதிர்பார்ப்புகளை அடையாளப்படுத்தும் தமிழ் மக்கள் தமிழ் சிங்கள புத்தாண்டை நாடு என்ற வகையில் பல வெற்றிகளை அடைந்து கொண்டு சிறந்த மற்றும் புதியொரு தேசத்தை உருவாக்கும் கனவுக்காக இடைவிடாமல் போராடும் வேளையில் நாம் கொண்டாடுகிறோம். வீழ்ச்சியடைந்திருந்த நமது நாட்டை கடந்த சில மாதங்களாக மீண்டும் கட்டி எழுப்பி பொருளாதார, சமூக, அரசியல் ரீதியாக புதிய நிலைக்கு உயர்த்தி வைத்துள்ளோம். இந்த வெற்றிகள் அனைத்தும் இந்த நாட்டு மக்களுக்கே உரித்தாகும். சவால்களுக்கு மத்தியில் சரிந்து விடாமல் நாட்டுக்காக நமது பொறுப்பை மேலும் வலுவாக நிறைவேற்றும் துணிச்சல் எமக்குள்ளது. மேலும் பூகோள அரசியலை போன்றே தேசிய ரீதியாக நாட்டின் முன்பிருக்கும் அனைத்து விதமான சவால்களையும் எதிர்கொள்ள தேவையான திட்டங்களை அரசாங்கம் தற்போது செயல்படுத்தி வருகிறது. மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் இடையிலான பௌதிக மற்றும் ஆன்மீக தொடர்புகளின் தனித்துவம் புத்தாண்டு மரபுகளால் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அவை தமிழ் சிங்கள இனங்களுக்கிடையில் காணப்பட்ட வரலாற்று பிணைப்பு மற்றும் சகவாழ்வின் உயிர்ப்புள்ள சான்றாக விளங்குகின்றன. சகவாழ்வை ஊக்குவித்து மற்றவர்கள் மீது கருணை காட்டும் ஒழுக்கத்தின் இருப்பை எமக்குள் ஏற்படுத்திக் கொள்வதே இந்த புத்தாண்டில் நமது பொறுப்பாகும். மேலும் மக்கள் வாழ்வை புதுப்பித்துக் கொள்ளவும் பிற்போக்கான மனப்பாங்கு மற்றும் சிந்தனை அற்ற புதிய மனிதனை உருவாக்குவதுமே சூரிய பேச்சுடன் இணைந்து மேற்கொள்ளப்படும் அனைத்து சம்பிரதாயங்களதும் பொதுவான எதிர்பார்ப்பாகும். இவ்வாறு நாம் புதிதாவதால் மாத்திரமே புத்தாண்டு நமது வாழ்வுக்கு புதிய ஆரம்பத்தை தரும். நாட்டுக்கு தேவையான புதிய பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான தேசிய திட்டத்தை வெற்றி பெற செய்யவும் நாட்டையும் மக்களையும் வெற்றி பெற செய்வதற்காகவும் இந்த புத்தாண்டில் அனைவரும் மேலும் வலிமையுடனும் ஒற்றுமையுடனும் ஒரே நோக்கத்திற்காக ஒன்றுபடுவோம் என அனைவருக்கும் நான் அழைப்பு விடுக்கிறேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் மே மாதத்தில் மக்களின் எதிர்பார்ப்புகள் மீண்டும் கைகூடும் என நம்புவதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். வளமான நாடு, அழகான வாழ்க்கைக்காக நாம் ஒன்றிணைந்து செயற்பட்டு வரும் இவ்வேளையில் மலரும் புத்தாண்டை புதிய எதிர்பார்ப்புடனும் புதிய தொலைநோக்குடனும் வரவேற்போம் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு விடுத்துள்ள வாழ்த்து செய்தியிலேயே அவர் இதனை தெரிவித்தார். நமது கலாசாரம் மற்றும் பெருமானங்களில் வேரூன்றியிருக்கும் நேர்மறையான மாற்றத்தை அடைந்து கொள்வதற்கு இலக்குகளின் அடிப்படையில் நாம் ஒற்றுமையுடன் முன்னேற வேண்டும் என்பதை இந்த பாரம்பரிய பண்டிகை எமக்கு நினைவூட்டுகிறது. ஊழல் மற்றும் மோசடி சக்கரத்திலிருந்து விடுபடுவதற்கு மக்களின் துணிச்சலான முயற்சிகள் ஒரு புதிய ஆரம்பத்திற்கு வழிவகுத்துள்ளன. அதனால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு கொண்டாட்டம் ஒரு முக்கிய மைல்கல்லை குறித்து நிற்கிறது. இது வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மேற்கு என அனைத்து சமூகங்களும் சிறந்ததோர் எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக ஜனநாயக கொள்கைகளின் கீழ் ஒன்றிணைந்துள்ள ஆண்டாகும். எதிர்வரும் மே மாதத்தில் அந்த மக்களின் எதிர்பார்ப்புகள் மீண்டும் கைகூடும் என்பதில் சந்தேகமில்லை. புலந்திருக்கின்ற புத்தாண்டில் புதியதோர் அத்தியாயத்தை ஆரம்பிக்கும் இத்தருணத்தில் அனைத்து பிரஜைகளும் தங்கள் சமூகங்களில் கௌரவம், அமைதி மற்றும் பரிவுணர்வுடன் செயற்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். எதிர்வரும் ஆண்டில் வெற்றி மற்றும் முன்னேற்றத்தை அடைய அர்ப்பணிப்பு, நம்பிக்கை மற்றும் மீளாற்றலுடன் செயற்பட நாம் அனைவரும் உறுதி பூணுவோம். மலரும் இந்த சிங்கள தமிழ் புத்தாண்டில் இலங்கை தேசத்துக்கு புதியதோர் மாற்றமும் வளமான எதிர்காலமும் அமைய புத்தாண்டை கொண்டாடுவோம். அனைத்து இலங்கையர்களுக்கும் வலிமையும் ஐக்கியமும் புத்தெழுச்சியும் கிடைக்க எனது பிரார்த்தனைகள் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
கொண்டாடும் இந்த வேளையில் வடக்கு மாகாண மக்களுக்கு எனது மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பாரம்பரிய சித்திரை புத்தாண்டு புதுப்பித்தல், ஒற்றுமை மற்றும் நம்பிக்கைக்கான வாய்ப்பையும் குறிக்கின்றது. இந்த பண்டிகை காலம் ஒவ்வொரு வீட்டுக்கும் அமைதி, செழிப்பு, நல்ல ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு வருவதாக அமையட்டும். ஒற்றுமை, கலாச்சார நல்லிணக்கம் மற்றும் பரஸ்பர மரியாதை ஆகியவற்றின் உணர்வோடு இந்த பண்டிகையை ஏற்றுக்கொள்வோம். இந்த பண்டிகை நாளில் நமது வளமான கலாச்சார பாரம்பரியத்தை கொண்டாடுவோம். சமூகங்களை ஒன்றிணைக்கும் பிணைப்புகளை வலுப்படுத்துவோம். கடந்த காலங்களில் பின்னடைவை சந்திருந்த சந்தித்திருந்த எமது நாடும் மாகாணமும் மீண்டெழுந்து வரும் இந்த தருணத்தில் புதிய உற்சாகத்துடன் பண்டிகையை கொண்டாடும் நாம் எதிர்காலத்தில் சிறப்பான இலக்கை அடைவதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். அனைவருக்கும் இனிய சித்தா சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மதவாதம், குலபேதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும் என ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நாட்டில் இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் நிலையானதொரு அமைதியை ஏற்படுத்துவதற்கு நாம் முன்னெடுத்து வரும் முயற்சிகளுக்கு இந்த தமிழ் சிங்கள புத்தாண்டும் ஒரு உந்துதலாக அமையும் என கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இலக்குகளை மக்கள் அடைவதற்கு அரசாங்கம் என்ற வகையில் நாம் உரிய களத்தை அமைத்துக் கொடுப்போம். இளைஞர்களாக இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு நாம் ஒன்றாக முன்னோக்கி செல்ல வேண்டும். இனவாதம், மதவாதம், குலபேதம் எல்லாம் அடுத்த தலைமுறைக்கு செல்லக்கூடாது. அதனை இந்த தலைமுறையினை இல்லாதொழிக்க வேண்டும். எமது நாடு இன்னும் முன்னேற்றாமல் இரு எமது நாடு இன்னும் முன்னேறாமல் இருப்பதற்கு இவை கூட பிரதான காரணங்களாகும். அவற்றை நாம் நிச்சயம் மாற்றியமைப்போம். எனவே மக்களின் கனவை நனவாக்குவதற்கு புத்தாண்டில் மேலும் மேலும் துணிச்சலுடன் நல்லெண்ணம் கொண்டு நாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என உறுதி அளிக்கின்றேன் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளை அவர்களது உறவினர்கள் பார்வையிட்டு புத்தாண்டு கொண்டாட்டங்களில் ஈடுபட சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. மட்டக்களப்பு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளை அவர்களது உறவினர்கள் பார்வையிட்டு புத்தாண்டு கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். நீதி மற்றும் சிறைச்சாலைகள் அமைச்சால் தமிழ் சிங்கள புதுவருடத்தை முன்னிட்டு பிரகடனப்படுத்தப்பட்ட விசேட செயற்திட்டத்தின் பிரகாரம் கைதிகளின் உறவினர்களுக்கு இவ்விசேட சந்தர்ப்பம் கிடைத்தது. மட்டக்களப்பு சிறைச்சாலை அத்தியட்சகர் என் பிரபாகரன் தலைமையில் இதற்கான ஒழுங்குபடுத்தல்கள் மேற்கொள்ளப்பட்டன. சிறைச்சாலை வளாகத்தின் பாதுகாப்பும் நேற்றைய தினம் பலப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் போதைப்பொருள் பரவுவதை தடுக்கும் நோக்கில் சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தமிழ் மற்றும் சிங்கள புத்தாண்டு பண்டிகையின் போது நாடு முழுவதும் சட்டவிரோத மதுபானம் மற்றும் போதைப்பொருள் பரவுவதை தடுக்கும் நோக்கில் பனிரெண்டாம் தேதி வரை ஆயிரத்து முன்னூற்று இருபது சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சில்லறை வர்த்தகத்துக்கு மதுபானங்களை விற்பனை செய்யும் உரிமத்தார்கள் பனிரெண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் நாடு முழுவதும் மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. இதேபோல் மூன்று நட்சத்திர ஹோட்டல்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட இடங்களில் வசிக்கும் சுற்றுலா பயணிகளுக்கு குடியிருப்பு அனுமதி மற்றும் சிறப்பு மூன்று ஆண்டு அனுமதியுடன் மட்டுமே சேவைகளை வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி காவல்துறை அதன்படி ஹலால் துறை இந்த சோதனைகளை தொடங்கியுள்ளது. ஹலால் துறையினர் இந்த சோதனைகளை மூன்றாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை நடாத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியாக ஷக்ரான் ஹாசிம் செயற்பட்டுள்ளதாக எஃப் பி ஐ அறிக்கை உறுதிப்படுத்தியுள்ளது. இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தொராம் தேதி மேற்கொள்ளப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியாக ஷக்ரான் ஹாசிம் செயற்பட்டுள்ளதாக எஃப் பி ஐ அறிக்கை உறுதிப்படுத்தியுள்ளது. எஃப் பி ஐ அறிக்கையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் இலங்கையில் மேற்கொள்ளப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதலின் முக்கிய சூத்திரதாரியாக ஷக்ரான் ஹாசிம் தெளிவாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். அமெரிக்காவின் எஃப் பி ஐ மூலம் கலிபோர்னியாவின் அமெரிக்க நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஆணையிலேயே இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரி சஹ்ரான் ஹாசிம் என உறுதியுடன் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இலங்கையில் தேவாலயங்களையும் ஹோட்டல்களையும் இலக்காக கொண்டு மேற்கொள்ளப்பட்ட தற்கொலை தாக்குதல்களில் வெளிநாட்டவர்கள் உள்ளிட்ட நுட்பமான இருநூற்று அறுபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டனர். நுட்பமான நீதிமன்ற சாட்சியங்கள், சமூக ஊடக பதிவுகள் மற்றும் சாட்சிகளின் வாக்குமூலங்களை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்ட எஃப் பி ஐ அறிக்கையில் இலங்கையில் இயங்கிய உள்ளூர் I S அமைப்பை ஷக்ரான் ஹாசிம் வழிநடாத்திய விதமும் அந்த தற்கொலை வெடிகுண்டு தாக்குதல் திட்டத்தை எப்படி திட்டமிட்டார் என்பதையும் விளக்குகிறது. இந்த அறிக்கை மிக முக்கியமான ஆதாரங்களை கொண்டிருந்த போதிலும் இலங்கையினால் இது புறக்கணிக்கப்பட்டுள்ளது. இலங்கை உண்மையான ஆதாரங்களின் அடிப்படையில் நீதியை முன்னிலைப்படுத்த வேண்டும் என அவசியத்தை எஃப் பி ஐயிடம் அறிக்கையின் உறுதித்தன்மை சுட்டிக்காட்டுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை விசாரணைக்கு அழைப்பதற்கான காலம் பிற்போடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பின்னர் விசாரணைக்கு அழைக்க லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு முடிவு செய்துள்ளது. சாமர சம்பத் தஸ்தாநாயக்க உவா மாகாண முதலமைச்சராக பணியாற்றிய காலத்தில் வங்கியிலிருந்து பணம் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக முன்னாள் ஜனாதிபதி அழைக்கப்பட்டார் என லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக எதிர்வரும் பதினேழாம் தேதி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு ஆணைக்குழு ரணில் விக்ரமசிங்கவுக்கு அறிவித்திருந்தது. இது தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி லஞ்ச விசாரணை ஆணைக்குழுவுக்கு கடிதம் எழுதி புத்தாண்டு தினத்தன்று தானும் தனது வழக்கறிஞர்களும் கொழும்பிலிருந்து வெளியே செல்வதால் வருகை தர முடியாது என்பதால் முன்னிலையாவதற்கு வசதியாக வேறொரு தேதியை தருமாறு கேட்டிருந்தார். இதற்கு அமையவே இருபத்தி மூன்றாம் தேதி பிறகு ஒரு திகதி நிர்ணயிக்க ஆணையம் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் எதிர்வரும் இருபதாம் தேதிக்கு பின்னர் வெளியிடப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் எதிர்வரும் இருபதாம் தேதிக்கு பின்னர் வெளியிடப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இருபதாம் தேதிக்கு முன்னர் பெறுபவர்களை வெளியிட திணைக்களம் முன்னர் திட்டமிட்டிருந்தது. எனினும் அதனை நடைமுறைப்படுத்துவதில் எழுந்த சிக்கல்களை தொடர்ந்தே பெறுபேறுகளை வெளியிடுவது தாமதமாகியுள்ளது. கடந்த ஆண்டு இறுதியில் இடம்பெற்ற உயர்தர பரீட்சைக்கு மூன்று லட்சத்து முப்பத்தோராயிரத்து நூற்று எண்பத்தைந்து மாணவர்கள் தோற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு பணியாளர்களின் பண பணவனுப்பல் கடந்த மார்ச் மாதத்தில் அதிகரித்துள்ளது. வெளிநாட்டு பணியாளர்களின் பணவனுப்பல் கடந்த மார்ச் மாதத்தில் அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. கடந்த மார்ச் மாதத்தில் வெளிநாட்டு பணவனுப்பல் அறுநூற்று தொன்னூற்று மூன்று தசம் மூன்று மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஜனவரி மாதத்துடன் ஒப்பிடுகையில் பதினெட்டு சதவீதம் அதிகரிப்பாகும். இதேவேளை கடந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் வெளிநாட்டு பணவனுப்பல் ஐநூற்று எழுபத்தி இரண்டு தசம் நான்கு மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. டீசல் மின் உற்பத்தி நிலைய மாபியாவிற்கு அரசு இடம் கொடுத்து வருகிறது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். புதைப்படிவ எரிபொருட்களிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் ஆற்றலை விட நீர்க்காற்று, சூரிய சக்தி போன்றவற்றை பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்படும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மலிவானது. தற்போதைய அரசாங்கம் புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கு முன்னுரிமை வழங்குவோம் என தேர்தல் காலத்தில் கூறியது. ஆனால் இன்று டீசல் மாபியாவுக்கும் அனல் மின் மாபியாவுக்கும் அடிபணிந்து புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை இல்லாதொழிக்கும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்த புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கு கடும் கட்டுப்பாடுகளை விதித்து அனுமதிகளை தாமதப்படுத்தி டீசல் மின் உற்பத்தி நிலைய மாபியாவிற்கு இடம் கொடுத்து வருகின்றன என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு நீர்கொழும்பு தேர்தல் தொகுதிக்குட்பட்ட தலவாக்கொடுவ பிரதேச மக்களை தெளிவூட்டும் வகையில் நடைபெற்ற வட்டார மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு குறிப்பிட்டார். எமது நாட்டில் பெரும்பான்மையான மக்கள் தற்போதும் பெரும் சிரமத்துக்கும் அழுத்தத்துக்கும் மத்தியில் வாழ்ந்து வருகின்றனர். கற்பனை கெட்டாத வகையில் பொருட்களின் விலைகள் அதிகரித்து, வாழ்க்கை சுமை அதிகரித்து, அசௌகரியமும் மன அழுத்தமும் அதிகரித்து அன்றாட வாழ்க்கையை எவ்வாறு நடாத்துவது என்ற பிரச்சினைக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். நல்ல உணவுகளை பெற்றுக் கொடுத்தல், குழந்தைகளுக்கு கல்வி வழங்குதல் மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை நடாத்துதல் ஆகியவற்றை கடுமையான பிரச்சனைகளாக மாறிவிட்டதாகவும், பொருட்களின் விலைகள் அதிகரித்தாலும் வாழ்க்கை செலவு அதிகரித்தாலும் மக்களை பலி கொடுத்த ஆட்சிக்கு வந்த ஜேவிபி அரசாங்கத்துக்கு மக்கள் படும் இன்னல்கள் புரியவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். தற்போது அரிசி, தேங்காய் மற்றும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் கூட அதிகரித்துள்ளதோடு வரியும் அதிகரிக்கப்பட்டுள்ளன. மருத்துவமனைகளில் அத்தியாவசிய மருந்துகள் இல்லை, இவற்றுக்கு பதில்களும் இல்லை, எடுக்கும் முயற்சிகளையும் காணவில்லை. இது குறித்து சபையில் கேள்வி எழுப்பினால் எழுபத்தாறு வருடங்கள் குறித்து குறை கூறுகின்றனர், எங்களுக்கு தெரியும் என்றும் கூறுகின்றனர். அரசுக்கு தெளிவான கொள்கை இல்லாமையே இதற்கு முதற் காரணமாக மக்கள் தமது வருமான மூலங்களை இழந்துள்ளமையால் வறுமை அதிகரித்து வருகிறது. இந்த தருணத்தில் நாட்டில் வறுமை நிலை நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே வருகிறது என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன் முப்பத்தி மூன்று வீதத்தால் மின்சார கட்டணத்தை குறைப்போம் என்றனர், எண்ணெய் விலையை குறைப்போம் என்றனர். இதில் நடந்து வரும் திருட்டு ஊழல் மோசடிகளை ஒழிப்போம், இவற்றின் விலைகளை குறைத்து மக்களுக்கு சலுகை விலையில் தருவோம் என்றனர். ஆனால் இதுவரை எதுவும் நடக்கவில்லை, எடுக்கும் நடவடிக்கைகளையும் காணவில்லை. இதனால் விவசாயிகள், மீனவர்கள், தொழில் முனைவோர்கள் கூட நிர்க்கதிகளை முகம் கொடுத்து வருகின்றனர். பொருட்களின் விலையை கட்டுப்படுத்தும் திட்டம் எதுவும் இந்த அரசாங்கத்திடம் இல்லை. வருமானங்கள் குறைந்துள்ள தருணத்தில் பொருட்களின் விலைகள் தாறுமாறாக அதிகரித்துள்ளன என எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு சுட்டிக்காட்டினார்.
දුප්පත්කම තුරන් වෙනකොට අගහිඟතාවයන් ඉවත් වෙනවා. ඔබගේ අවශ්‍යතාවයන් ඉෂ්ට සිද්ධ වෙනවා. ගෘහයක ආහාර සහ ආහාර නොවන අවශ්‍යතාවයට තමන් සතු
சித்திரை புத்தாண்டு காலத்தில் ஏற்படும் விபத்துக்களில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சித்திரை புத்தாண்டு காலத்தில் ஏற்படும் விபத்துக்களில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளுமாறு சுகாதாரத்துறையினர் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது பட்டாசு மற்றும் வான வேடிக்கைகளை வெடிக்கும் போது அவதானத்துடன் செயற்படுமாறு அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். புத்தாண்டு காலங்களில் விபத்துக்கள் அதிகரிக்கும் சந்தர்ப்பங்கள் உள்ளதால் பெரும்பாலும் சிறுவர்கள் பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகளை தவிர்ப்பதற்கு போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்குமாறு கொழும்பு சீமாட்டி இறைச்சி வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா வேண்டுகோள் விடுத்துள்ளார். எனவே இது தொடர்பில் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் மதுபோதையில் பிள்ளைகளுடன் பயணங்களை மேற்கொள்வதை தவிர்க்குமாறும் கொழும்பு சீமாட்டி இறைச்சி வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். பதினாறு சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் பயிற்றுனர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சியில் பதினாறு சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த சில நாட்களாக தலைமறைவாக இருந்து வந்த குறித்த நபர் தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக விரைந்து செயற்பட்ட கிளிநொச்சி குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் சந்தேக நபரை கிளிநொச்சி அறிவியல் நகர் பகுதியில் வைத்து கைது செய்துள்ளனர்.
கைது செய்யப்பட்ட நபர் தற்போது கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.